அவ உட்காந்து பாரு, யார் அது?
எங்க அம்மா.
உங்க அம்மா இல்லையா?
ஆ
என் கொய்தியா கூத்தாடுறேன்னு கொய்தி வந்து கூத்து பாக்குது.
ஆ
ஓ, வச்சில கூத்தாடுன்னு
கொய்தி வந்து கூத்து பாக்குதா?
என் பையா
அப்படியே கட்டையால அடிக்கும், தொடப்பு கட்டையால உன்னை அடிக்கும் கொட்டை. என்னதுக்கா? எங்க எப்படிக்கா?
என்ன நாங்க
சாப்பிட்றதுக்கு வந்துக்கிறோம்.
டேய், ரெண்டு பேரும் அண்ணாந்து ஊம்பி
தப்புங்க நல்லா.
ஏய் செப்புகள்.
அண்ணன் தம்பி காலையில இருந்து நம்மள குச்சி தூக்கி அடிப்பாங்க.
ஏய், கூத்து அடி பண்ணா.
தூத்து மேலே அடிப்பாங்க. நாடகம் ஓடணும், கொஞ்ச நேரம் காமெடி அமைதி பண்ணிட்டு நாடகம் ஓட்டணும்.
ஏய்
சும்மா காமெடி பண்ணாத.
தமிழக்கம் நான் யார் என்று தெரிகிறதா? இதோ
அஷ்டகிரி ஆண்டு வர முடியாத
விஜயகிரி விஜயகிரி ஆண்டு வர முடியாதா எனது அண்ணன் கண்டன் அஸ்தகிரிய ஆண்டு வரக்கூடிய கண்டன் கார்கோடகன்.
கண்டன் கார்கோடன்.
அடியனுடைய திருநாமமும் கார்கோடகன்.
ஆமா.
அதாவது எனது மூதாதையர் விளக்கம் யார் தெரியுமா?
விளக்கம் யாரு?
அதாவது
சூரபத்மன், தாருகன், சிங்கமுகன், வான்கோபன் அனைவரையும் கருத்து அழைத்தவன் யார்? இந்த கருவரத்தவன் யார்?
அதாவது சூரபத்மன், சிங்கமுகன், தாருகன், பானுகோபன், அஜௌகி இவர்கள் என்னுடைய மூதாதையர்.
ஆ ஆ ஆமா. ஆ
அரக்கர் குல திலகம்.
திலகம்.
ஆமா, அரக்கர் குல திலகம்.
ஆ
இந்த அரக்கர் குலத்திலே வம்சத்திலே பிறந்த கண்டன் கார்கோடகன் என்று அழைப்பார்கள்.
ஆ இருந்த கண்டன் காரோடுகள்.
அதாவது அண்ணனது நாமதெய்வமோ கண்டன், கண்டாசூரன், கார்கோடகாசூரன் அப்படின்னு விளக்கம் புரியுதா?
ஆ ஆமா. கண்டாசூரன், கார்கோடாசூரன். ஆ சொன்னால தெரியும்.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தை யார் அழைத்த செய்தி?
அண்ணார்
இன்றைய தினத்தை யார் அழைத்த செய்தி?
சொன்னா தெரியும்.
அண்ணார் அழைத்திருக்கின்றார்.
யார் அழைத்த செய்திமா? அண்ணன் அழைத்த செய்தி கேட்டு அருமையான காதல் கேட்டேன். மனம் கொள்வதாகினேன், மனம் கொள்வதாகினேன். ஓ
கண்டன்
ஆமா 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 அண்ணன் ஆமா
அண்ணன் யாரோ காரணம் தம்பி வர வேண்டும் என்று எங்களை விடுத்து உங்களை அழைத்திருக்கின்றார்.
அழைத்திருக்கிறார்.
அவரை பார்க்க வேண்டும்.
ஏது என்ற விளக்கம் தெரியவில்லை. அண்ணனை காண வேண்டும்.
ஆ.
தெரிஞ்சு வச்சுட்டாங்க.
வந்தது எனக்கு தெரியும். சபா வணக்கம்.
அதாவது அண்ணன் இந்த செய்தி அண்ணனை காண வேணும்.
ஆ ஆமா, ஏன்
அதுக்கு முன்னாடி சபா வணக்கம்.
சபையில் இருக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் தாய்மார்கள்
ஆமா, இதோ அந்த சபையில் இருக்கக்கூடிய பெரியார்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னை ஈண்டெடுத்த என் தாய் தகப்பன், எனது பெரிய தந்தை, சிறிய தந்தை, எனது கூட பிறந்த என்னோட அண்ணன் தம்பிகள், இவருடைய பாதத்தை வந்ததுக்கும் பாதத்திற்கும் பூஜை ஏற்றுக்கொண்ட பெரியாண்டவன், அதாவது இவ்விழாவுடைய காரணகர்த்தா நாயகன் அவர்தான்.
தாய் தந்தை. ஆமா ஆமா ஆமா. பாதத்திற்கும் பூஜை ஏற்றுக்கொண்ட அப்பன் பெரியாண்டவன். ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ம் பாதத்திற்கும்
அவருடைய பாதத்திற்கும் இதோ எனது ஊரில் அமர்ந்திருக்கும் இதோ போத்தியம்மன் அம்மாவுடைய பாதத்திற்கும், இதோ மாரியம்மனுடைய பாதத்திற்கும், இதோ என்னுடன் சேர்ந்து நடிக்கும் என்னுடைய சபா
இதுவே நண்பர்களுக்கும்
நாடக அன்பர்கள்.
நாடக அன்பர்களுக்கும் அதிகாரிகளுக்கும்
கலை மாமகள்
ஆ
அனைவருக்கும்
விநாயகர் நாடக சபா.
அண்ணன் வர சொல்லு.
ஆ அதே போன்று உனக்காக
அனைத்து உள்ளங்களுக்கும்
ஆமா, அனைத்து உள்ளங்களுக்கும் அடியேனின் சிறந்தாழ்ந்த வணக்கம்.
ஆ ம்
ஏது பிழை செய்தாலும் எந்த பிழை செய்தாலும் தங்கள் வீட்டு பிள்ளை
ஆமா,
தவறு செய்தால் எப்படி மன்னிக்கிறீங்களோ
பிழை செய்தால் தயவு செய்தால் எப்படி மன்னித்து
அதுபோல்
அது போல எங்களையும்
ஏற்றுக்கொள்கிறோ அதே போல் அடியேனும் ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னுடைய வணக்கம்.
அன்பளிப்பு கொடு.
காய்ச்சி கொடுத்து பார்ப்ப.
நீயே சொல்லுங்க.
வெள்ளைப்பால் அபிஷேகம் பழனியிலே, பசுனை அபிஷேகம் சபரியிலே, மயில் மேல் வருபவர் முருகனையா, மயில் மேல் வருபவர் முருகனையா, வெற்றி புலி மேல் வருபவர் ஐயனையா, காவடி எடுப்பார் முருகனுக்கு, காவடி எடுப்பார் முருகனுக்கு, அந்த திருமுடி சுமப்பார் ஐயனுக்கு. முருகன் பிறந்தது சரகணையில், முருகன் பிறந்தது சரகணையில், அந்த ஐயன் பிறந்தது பம்பையிலே.
இதோ யசோதா கிரண் சர்வீஸ் ஓனராக விளங்கக்கூடிய எனது ஆறுயிர் மைத்துனன், எனது ஆறுயிர் மைத்துனன் அருள்முருகன் ரம்யா, காலம் சென்ற எனது அருமை மாமா ஆறுமுகம் ஏபிடின்னு சொல்லக்கூடிய ஏழுமலை, எனது சகோதரி கங்கம்மா, ஆமாம், இவங்கெல்லாம் சேர்ந்து அடியானுக்கு 1000 கோடி அன்பளிப்பு.
ஆமா. ஆ ஆ ஆ சரி சரி. ஆ சரி சரி. ஆ முருகன் ஐயா அவர்கள். ஆ ஆ மாமா ஐயா. ஆ ம் ம். கங்கம்மாள். சேர்ந்து ஆ ஆ ஆ ஆ நண்பர்.
அதுபோல் அல்லாது எனது உயிர் நண்பன், உயிர் சிநேகிதன், எனக்கு அண்ணனாக இருக்கக்கூடிய இதோ அருகாலம் இருக்கக்கூடிய
ஆ ஆ ஆ ம் ம். ஆ ஆ சேர்ந்த ஆளர்
கேணிப்பட்டை சேர்ந்த உயர் திருவாளர் செல்வகுமார் ஐயா இதோ எனக்காக இந்த அடியானுக்காக 1000 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஐயா அவர்கள். ஆ ஆ வழங்க இருக்கிறார்.
ஆமாம் ஐயா, இந்த எம்பெருமான் அருளாசியோடு மேலும் மேலும் வரணும்.
ஐயா குடும்பத்திலே இந்த பெருமான். ஆ ஆமாம், வாழ்த்துகிற வணக்கம்.
சரியா?
அன்னார் அழைத்திருக்கின்றார்.
ஆமா.
சென்று போனாம் ஐயா. ஆ ஐயா ஐயா. ஆ ஆ
சித்திரை சார்ந்த குமரன் எனக்காக 1000 ரூபாய் அன்பளித்தார்.
யாரா? ஏண்டா பையா, உன் மேல கூட காசு விழுதா?
ஐயா பையா,
ஏய், சொல்ல நானு.
என் பொட்டுக்கு திரும்பி பார்த்தா காசு அடிக்கிறாங்க நீ பார்த்தா. ஆ
ம்.
இப்ப உங்களுக்கு நான் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுங்கண்ணா.
சுபேஜம் சுபேஜம்
ஆ
சரி சரி, வாசி வாசி வாங்கினா பத்து தரேன். சுபாஜியம்.
சுபேஜம்.
ஆ
இதோ இந்த கிராமத்துல வச்சிருக்கூடிய எனது ஆர்வீர் மாமா, தாய் மாமா ஐயனார் தவமணி அடியனுக்காக 1000 கோடி ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
நன்றி கலந்த வணக்கம். இந்த பெரியாருடைய அருள் பெற்று என்றென்றும் சீரும் சிறப்போடு செல்வாக்கோடு வாழணும்.
ஆ வாழ வேண்டும். ஆ ஆ வணக்கம். அண்ணா அழைத்திருக்கின்றார். அண்ணாவை சென்று காண வேண்டும் ஐயா.
படு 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 படு.
ஆ தம்பி.
என் நாட்டு தம்பி வீராதி வீரன் சூராதி சூரன் பாத்தியா?
ஆ சூரன். ஆ
எனக்கு கோபம் கம்மியா வரும், என் தம்பிக்கு கோபம்
ஆமா ஆமா. உன் ஊரே இழுத்து போட்டு அடிக்கிறான் உன் தம்பியா.
எட்டி மேல வச்சு வச்சு வச்சிருந்தான்.